Welcome to cinemailer. நம்ம ilayathalapathy Vijay இப்போ நடிச்சிட்டு வர்ற தளபதி சிக்ஸ்டி ஒன்னோட சென்னை ஷெட்யூல் ஷூட்டிங் நேற்றுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷெட்யூல் ஷூட்டிங்கில் தான் நம்ம ilayathalapathy விஜய் கூட சமந்தா இணைஞ்சு நடிக்கிறாங்க. ஏற்கனவே மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இணைஞ்சிருக்க தளபதி சிக்ஸ்டி ஒன்ல இப்போ இன்னொருத்தரும் இணைஞ்சிருக்காரு. ஆண்டவன் கட்டளை, ரெமோ மாதிரியான படங்களில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்த yogi babu நம்ம thalapathy sixty one டீமில் இணைஞ்சிருக்காரு. நம்ம ilayathalapathy விஜயை ஆறுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் நம்ம ilayathalapathy விஜயோட காமெடினே சொல்லலாம். முதல் முறையாக மூன்று வேடங்களை நடிக்கிற நம்ம ilayathalapathy விஜய்க்கு இந்த தேர்ட் கேரக்டர் தான் படத்துலேயே ஃபன்ஃபில்லான ரோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thalapathy sixty ஒனில் மெஜிஷியனாக வந்து கலக்க போகிற நம்ம ilayathalapathy விஜயோட இந்த கேரக்டர் கூட தான் சத்யராஜ், yogi babu வந்து நடித்து கலக்க இருக்காங்கன்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ilayathalapathy விஜய் பல படங்களில் தன்னோட காமெடியில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.